ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சாம் the storm சேனலில் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸையும் பேக் ஸ்டோரிஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எம்ஜிஆருக்காக ஒரு பாடல் எழுத போய் அந்த பாடல் மூலியமாக தான் வாலிக்கே கல்யாணம் ஆயிருக்குது. ஸோ வாலியோட திருமணத்துக்கும் அந்த பாட்டுக்கும் என்ன சம்மந்தம், அந்த பாட்டு என்ன பாட்டு அப்படிங்கிறத பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான பேக் ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, நீங்கள் சினிமா ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் vaali அவர்கள். எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் வரைக்கும் மொத்தம் 5 தலைமுறை நடிகர்களுக்கு தன்னோட வரிகள் மூலியமா ஹிட் பாடல்களை கொடுத்தவர் தான் vaali அவர்கள். இவர் 1965வது வருஷம் ரமணி திலகம் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே வருஷமான 1965 சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலத்தில் எம்ஜிஆர் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படத்தில் 2 பாடல்களை எழுதியிருந்தாலும் vaali. MS Viswanathan Ramamurthy மியூசிக்கில் வந்த அந்த 2 பாடல்களுமே ஹிட்டான பாடல்கள் தான். அதில் ஒரு பாடலான குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும் அப்படிங்கிற பாடல் ரொம்ப பெரிய ஹிட்டாச்சு. அந்த பாட்டை கேட்ட ஒரு ரசிகை ரெகுலராக வாலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதாவது இந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலே பாட்டை கேட்டதுக்கப்புறம் நான் உங்களோட ஃபேனாக மாறிட்டேன், நான் உங்களை எப்படியாவது சந்திக்க வரணும், எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னு டெய்லியும் லெட்டர் போட்டே இருந்திருக்காங்க. இதை ரெகுலராக பார்த்துட்டு இருந்த vaali ஒரு நாள் அந்த லெட்டருக்கு பதில் கடிதமாக நீங்கள் நாளைக்கு என்ன சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பதில் கடிதம் போட்டிருக்காரு. அந்த கடிதத்தை பார்த்துட்டு அடுத்த நாள் அந்த ரசிகை வாலியை மீட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங் கண்டினியூ ஆகவே நாளடைவில் இவங்களுக்கு 2 பேர்த்துக்கு மத்தியில் ஒரு நட்பு வந்து அந்த நட்பு நாளடைவில் காதலாக மாறி கடைசியாக அந்த ரசிகையவே vaali திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அவங்க தான் ரமணி திலகம் அவர்கள். இதில் இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, நாகேஷ் முத முத ஹீரோவாக நடித்த படமான சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற படத்தில் அவளுக்கு என்ன அழகிய முகம் அவளுக்கு என்ன அப்படிங்கிற பாடலில் வாலியோட மனைவியான ரமணி திலகம் தான் நாகேஷோட டான்ஸும் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் ஏன் சம்மந்தம் இல்லாமல் இந்த பாட்டை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாடலுமே vaali தான் எழுதியிருந்தாரு. இந்த பாட்டை vaali எழுதுறதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குது. அதை நான் ஆல்ரெடி வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். என்னோட சேனலில் மோஸ்ட் வியூவ்டு வீடியோ அதுதான். கிட்டத்தட்ட 43,000 பேர் அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க. அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோவுமே ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.